சர்க்கஸ்.
சர்க்கஸ் இல்ல.
ஆ படையப்பா சைடில் உண்மையா இரும திரும்பினா எப்பா இரும இருமணி தேப்பா என் பொண்ணு திட்டு இருமணி திட்டுருந்தேன்.
ஆ ஆ எப்
அது ஒரு ஆத்தாத்துக்கு இருமணி ஆத்த திட்டுதாப்பா.
சொல்ல வர்றாரு அதானப்பா?
அவ்வளோதாம்மா.
ஆ அவ்வளோதான்ப்பா.
கோயில் தப்பா சொல்றது, பின்னி தப்பா சொல்றது.
நாற்பது வயசா முப்பத்தஞ்சு வயசா?
ஐம்பது வயசு ஆகுது.
சரி, நான் ஒரு டைலாக் சொல்கிறேன், சொல்கிறீங்களா?
சொல்லு தம்பி.
சூர்யா ஆக்டர் தெரியுமா உங்களுக்கு?
சூரியத்தன்மா அஜித்து ஒரு வார்த்தை பேசுனாக்கா அப்பு நல்லா இருக்குமா, அல்ல தீர நல்லா இருக்குமா, அதோட கோலம் இருக்குமா, வயிற்றுல கோலம்.
அஜித் இருங்க.
எப்படியாவது ஓடிவிடு பொறுக்கி பசங்க.
ஜில் கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
ஜங் குறுக்கே வந்த தம்மா ஜக். வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா.
அரு
ஏ ஹாய் ஹலோ வணக்கம் வந்தனம் நமஸ்தே வந்த நாள். இது நான் உங்கள் இமான். இது TEACOFFEEENTERTAINMENT வழங்கும் ஜில் ஜங் ஜக். Welcome guys. So நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய நபரை பார்த்துருக்கோம். ஸோ ஒரு ஒரு புத்தம் புதிய ஒரு ஒரு வில்லேஜ், ஒரு நல்ல ஒரு
நம்ம இலவசி பக்கத்துக்கு இரும்பு எல்லாம் காலையில் போட்டு குடிக்கலாம்.
ஆ சரி தலைவா, உங்கள் பேர் சொல்லுங்க.
இலவசினால மரத்துலேருந்து குடிக்க முடியாது. அருள்
அருள். பா வேற லெவலில் இருக்கீங்க அருள்.
அருள்னு தெரியும்ண்ணா, நாட்டுக்கு உருவாகணும்.
அருள்னா வேற லெவல் தான்.
நான் சின்ன பையன் தான் கோழி திட்டுறது.
ஆ சரி சரி சரி. நமக்கு என்ன வயசாகுது?
பன்னெண்டு வயசு ஆகுதுண்ணா,
பன்னெண்டு வயசு ஆகுதா?
முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. நான் ஐம்பது வயசு,
நாற்பது வயசா முப்பத்தஞ்சு வயசா?
ஐம்பது வயசு ஆகுது.
ஐம்பது வயசு ஆகுது. சரிங்க ஐயா, பரவாயில்ல. சரி சொல்லுங்க, இன்னைக்கு பண்டிகை டைம் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல இருக்கு.
ஜாலியாக தம்பி.
ஆ
போனால் கோயில் திருடு வந்தால் அந்த பிள்ளை சொல்ல மாட்டேன். அது போயிட்டு நல்லா விட்டான், அந்த கோயில் நல்லா விட்டோம்.
ம் ம் அதாவது பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாவுக்கு வந்தாராம், ஜாலியாக இருந்தாராம். ஸோ அதான் சொல்ல வர்றாரு அதானப்பா?
அவ்வளோதாம்மா.
ஆ அவ்வளோதான்ப்பா.
கோயில் தப்பா சொல்கிறது, பின்னி தப்பா சொல்கிறது. எந்த நைட்டில் போனாலும் பட்டம் பண்ணணும்.
ஆ சரி, நீங்களே புரிஞ்சுக்கிங்க மக்களே.
படம் தெரிஞ்சாலும் வேண்டாம்,
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
கோயில் தெரிஞ்சாலும் வேண்டாம்.
சரி, கோயில் திருவிழா கோயில் திருவிழா கோயில் திருவிழா சொல்ல வர்றாரு.
அவ்வளோதான்.
சரி ஓகே. இது ஒரு யூடியூப் சேனல், ஒரு யூடியூப் சேனல் வந்திருக்கேன், TEACOFFEEENTERTAINMENT channel. சொல்லுங்க, டீ காஃபி
ஆ டீ காப்பி என் தம்பி வந்தான் தெரியுமா?
யார் இது?
அந்த கரோனா அப்பனும் வெளியான அப்பனும் சுக்கு போட்டாக்கா நான் சொல்லிட்டு என் ஃபைட்டு வந்தாங்க.
ஆஹா ம் சரி சரி, நான் ஒரு டைலாக் சொல்கிறேன், சொல்கிறீங்களா?
சொல்லு தம்பி.
சூர்யா ஆக்டர் தெரியுமா உங்களுக்கு?
சூரியத்தன்மா அஜித்து சரியா?
அஜித் சூர்யா இருக்கார்ல.
என்னோட ஃப்ரெண்டு தெரியும்.
ம்
என்னோட ஃபோனை வந்து கூட நண்பு கேட்டு போகிற சின்ன குழந்தையில எழுதி வச்சது மபு எழுதி வந்து அஜித் வந்து ஃப்ரெண்டு மபு நினச்சிக்க மஞ்சள்
உன் ஃப்ரெண்டு தானே அவரு? யாரு? அஜித் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்டா?
பைத்தியமாயவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஆ சரி சரி.
அதில் கைன்னு நினச்சிக்கோ. இப்போ நீ ஏறுக்கலை போட்டிருப்பான்.
அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்டா?
ஏறுக்கலை ஓட்டினாக்கா தீனி துண்டுறது நம்ம அப்பா கட்ட முடியுமா?
சரி
தீனி கண்டை கட்ட முடியுமா?
சரி ஓகே. என்ன சொல்லுங்க, சூர்யா டைலாக் ஒன்று பேசுவா போல, பேசலாமா?
மப்பு கட்ட கண்டை கட்ட பேசலாம். அண்ணா பேசுங்க.
ஏய்
யாரும் என்ன கேட்கறது? ஒரு வார்த்தை பேசுனாக்கா அப்பு நல்லா இருக்குமா, அல்ல கீரை நல்லா இருக்குமா, அதோட குளம் இருக்குமா, வயிற்றுல குளம்.
இருங்க, அது இல்லை அது இல்லை. ஏய் நான் ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்ரா.
அவர் ஒன்றரை நீ செத்துட்டேன்னா நான் ஒன்றரை நான் செத்துட்டேன்னா
எப்படி பாருங்க.
அவர் படத்தை அசிங்கம் போட்டால் கோயில் இருக்குமா இப்படி?
அது இல்ல, டைலாக் சொல்லுங்க. ஏய்
அப்படியா?
ஆ அப்படிதான்.
ஏய் ஒம்பது வெயிட்டு.
ஏய்
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
ஒன்பது இல்ல, ஒன்றரை டன் வெயிட்ரா.
ஒன்றரை வெயிட்டு எங்க கொலை வச்சக்கா மொத்த மரம் வச்ச போல பாட்டு கஞ்சி போயிடுச்சு.
நான் அடிச்சா ம் ஆ போய் டைலாக் ரொம்ப பெருசா போயிடுச்சா?
இருமல் வந்து என்ன உனக்கு இருமல் திரும்பணும்னா எப்பா இருமல் இருமல் தேப்பா என் பொண்ணு திட்டுப்பா இருமல் திட்டுன்னு அது ஒரு ஆத்தாத்துக்கு இருமல் ஆத்த திட்டுறதாப்பா திட்டுவா திட்டுறதாப்பா திட்டம்.
ஆ ஆ எப் ஆ திட்டுதோம். சரி சரி, நீங்கள் பண்டிகை டைம் ஜாலியாக இருக்கீங்க.
அதோட படத்தை வேணும். ம்
சரி, இந்த மாதிரி வந்து வயல்வெளி இப்போ வேலைக்கு தானே வந்திருக்கீங்க?
வேலைக்கு தான் வந்துக்கிறேன். சின்ன குழந்தையில வேலை செம்ம வேலை.
சரி,
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
செம வேலை.
அருள் தெரியுமா தெரியாதா?
யாரு?
அருள்னா தெரியுமா தெரியாதா மபுங்க?
ஓ அருள்னா பா, அருள்னா எல்லாம் தெரியும்ல.
ம்
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
செப்பட அருள்.
ம் கந்தர் அப்போ அனுப்பி விடுவா, கந்தா அப்போ அனுப்பி விடுவா.
ம் ம் இப்போ அப்படியே போட்டோம்.
எந்த எவன் நல்லா கோயிலுக்கோ நல்ல பில்டிங் தரணும், கோயிலும் படம் தரணும்.
ம் சரி சரி, சொல்லுங்க வேற டைல.
கேட்டா
ஆ உங்களுக்கு சூர்யா பிடிக்குமா உங்களுக்கு?
செம்மைய சூரியனை தெரியுமா?
ம் ம்
என்கிட்ட ஃபைட் எடுத்து வச்சுக்கோ நல்லா வாயிட்டோம். நீ என்கிட்ட படத்துக்கு தான் ஃபைட் எடுத்து போயிரு.
ம் ஓகே ஓகே,
மபு தரட்டும் என்கிட்ட கண்டு தரணும்.
கண்ணு. சரி ஓகே, நேயர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
ம் உன்னோட தம்பிக்கு என் தாய் கோயில் முடிஞ்சவன பில்டிங்
ம் ம் நன்றி
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சொல்லுங்க. ஏய் தொலை தட்டுங்க.
கோயில்னா பில்டிங் படையப்பா சைடில் முப்பு உண்மையா கடையப்பா தானா?
ஆ படையப்பா டைலாக் பேசுங்க. ஆ ஆ ஆ படையப்பா டைலாக்கு பேஸ் மட்டும் வீக் ஆகுது பாருங்க.
என்ன பேசுவா?
ஆ பேசுங்க.
அந்த படம் துட்டு தெரியும்.
எது?
என்னோட பேரு அருள்.
ம் அருள்.
கேட்ட பேருக்கு மப்பு தெரியுமா?
ம் ம் கேட்ட
கேட்ட முடிச்சும் தெரியுமா?
அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லுவேன்.
மப்பு தெரியுமா? கேட்ட உலகம் தெரியுமா?
ஆ ஆமா
வராது அருள்.
வராரு அருள்.
எந்த கோயில் உள்ளவோ தபசோடு படத்தை தபசோடு அவர் படம் ஒன்று புள்ளி ஒன்று.
ஆ அவ்வளோதான். ஓகே ரைட். சரி மக்களே டாட்.
மக்களே என்ன நீ என்ன ஒன்று சாப்பிட்டியோ மரம் சாப்பிடாது, மரம் சாப்பிடாது, மரம் சாப்பிடும்.
ம் ம் சரி சரி, அது விடுங்க. மக்களே சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணு.
என்ன தீனி ஒண்ணுவோ கேட்டு வாய்ப்பாங்களா? தீனி வாங்கியதோ பொம்பளை வாங்கிக்குவோம்.
சரி, உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
எல்லா ஜாதி மக்களுக்கும் நன்றி.
நன்றி நன்றி. ஓகே, இந்த டீ காஃபி என்டர்டைன்மெண்ட்டு
நட்டுக்கே போகுது ஒன்று நான் கேட்டேன்னா
நெட்டுக்கு நெட்டுக்குல இல்லை, டீ காஃபி என்டர்டைன்மெண்ட்.
டீக்கு போகணும் எல்லா பொம்பளையும் இது கூட டீ சாப்பிடாது.
ஆமாம், என்டர்டைன்மெண்ட். டீ டீலாம் சாப்பிடக்கூடாது.
இது டீ சாப்பிடுக்கா அவர் வந்து பால் சாப்பிடுங்க.
டீ சாப்பிடுங்க, காஃபி சாப்பிடுங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்க்கஸ்
சர்க்கஸ் இல்லை, சர்க்கஸ் இல்லை, ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ தமிழ் டிவி தமிழ் ஒன்று வந்து தளபதி எந்த பாஷையிலையும் கோவில் இருந்தாலும் நல்லாட்டம், பில்டிங் இருந்தாலும் என் மரத்தை கோழி தப்ப சொன்னது எந்த வயிற்றுல கீ கோல
தளபதி எந்த பாஷையிலையும் எது வேணா இருக்கட்டும் பரவாயில்ல. ஆமா ஆமா, சரி ஓகேங்க. இன்னைக்கு ஜில் ஜங்கு நான் ஒன்று சொல்லிட்டுமா?
எந்த கோலம் சொல்லலாம் எப்படி?
சரி சரி, ஒரு நிமிஷம் இருங்க.
ம்
இன்னைக்கு அருள் அருளையா பார்த்தீங்கன்னா வேற லெவல் பேசியிருக்காரு. ஜில் ஜங் ஜக்கு என்ற நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா செம்மையா ஃபர்ஸ்ட் கண்ட்ரி வேற லெவலு.
ம்.
ஸோ இதே நிகழ்ச்சியில வேற ஒரு ஆளை பார்க்கணும். நான் விடைபெறுவது நான் உங்கள் இமான். டாடா, பாய் பாய், ஷியோ.
கரெக்டா மாமே?